Oh God, oh God, oh God, oh God, oh
இந்த பெண்மணி வளர்த்த நாய் வலிப்பு நோய்க்கு ஆட்பட்டு இருக்குது. அந்த நோயை குணப்படுத்த எத்தனையோ டாக்டர் கிட்ட மிகப்பெரிய பொருள் செலவு செஞ்சு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா எந்த முயற்சியும் அவங்களுக்கு கை கொடுக்கல.
Oh God, oh God, oh God, oh God, oh God.
அவங்க பாசமாக வளர்த்த இந்த நாய் அவங்க கண் முன்னே வலிப்பு வந்து துடிக்கிறத அவங்களால பார்க்க முடியல. அதனால மனசை திடப்படுத்திக்கின்னு ஒரு மிகப்பெரிய முடிவை எடுக்கிறதுக்கு துணிஞ்சிட்டாங்க. தான் வளர்த்த அந்த நாயை கருணை கொலை செஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நாய் வலியால வேதனைப்படாத அளவுக்கு அதனுடைய உயிர் மூச்சை நிறுத்துவதற்கான வழிவகையை ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனா அந்த முடிவை அவங்களாலையும் தாங்கிக்க முடியல. கதறி அழுவுறாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது நம்மளுடைய கண்கள்லயும் கண்ணீர் கலங்குது. இது போன்ற நோய்களை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிஞ்சிருந்தாக்கா சரி பண்ணி இருக்கலாம். ஆனால் அந்த நோய் முத்தி போனதுக்கு அப்புறம் சரி பண்ண முடியாததால இப்படி ஒரு முடிவை எடுத்ததா தெரிவிச்சிருக்காங்க.